abirami andhadhi பாடல் எண் தொண்ணூற்றி ஒன்று. இதற்கான நூற்பலன் அரசாங்க காரியங்களில் வெற்றி உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அரசாங்க காரியங்கள்னால் ஒவ்வொருத்தருக்கும் பல்வேறுபட்ட காரியம் இருக்கலாம். அதாவது இப்போ டிரைவிங் லைசன்ஸு, வீடு ரெஜிஸ்ட்ரேஷன், இந்த மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக நடைபெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடலை பாராயணம் செய்து அபிராமி அன்னையை மனதார வேண்டிக் கொண்டு அந்த செயலில் இறங்கினால் அந்த செயலில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இப்போது பாடல். மெல்லிய நுண்ணிடை மின் அனையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன் அனையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழுமடியாரை தொழுமவர்க்கு பல்லியம் ஆர்த்தெழ வெண்பகடு ஊரும் பதம் தருமே. இதன் பொருள், அபிராமி தேவியின் மின்னல் போன்ற மெல்லிய இடையை உடையவள், விரிந்த சடைமுடிய சிவபெருமானுடன் இணைந்து நிற்கும் பொன்னிறம் மிகுந்த மார்பகங்களை உடையவள். அத்தகைய அம்பிகையை வேத விதிப்படி தொழும் அடியவர்க்கு அடியவர்கள் பல்வகை இசைக்கருவிகளும் இனிது முழங்கி ஓங்க வெள்ளை யானையாகிய தேவலோகத்து ஐராவதத்தின் மீது ஊர்ந்து செல்லும் சிறந்த இந்திர பதவியை பெறுவார்கள் என்று சொல்கிறார்.